இங்கே வந்திருக்க எல்லாருக்கும் வணக்கம் நிஜமாக எனக்கு என்ன சொல்கிறது தெரியல என் படம்னா கூட எதாவது பேசுவேன் நான் பெத்த பிள்ளைய பற்றி என்ன பேசுகிறேன் தெரியல முதல்ல மாஸ்டர் உங்களுக்கு ரொம்ப நன்றி மாஸ்டர் இது இது எங்கே ஆரம்பிச்சதே தெரியல ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் எனக்கு கதை சொன்னார் அப்போது இருந்தது அப்புறம் அது நடக்காமல் போயிடுச்சு அப்புறம் ஒரு ஃப்ளைட்டில் மும்பையிலேருந்து வரும்போது ரெண்டு பேரும் ஏதாச்சும் சந்தித்து பேச ஆரம்பித்தோம் அண்ணாக்கள் சந்தித்ததுனால நான் என் குடும்ப புகைப்படங்கள்லாம் அவர் காமிச்சிட்ருந்தேன் அவர் ஃபேமிலி ஃபோட்டோலாம் நாங்கள் பார்த்துருந்தோம் அப்புறம் ஜவான் ஷூட்டில் அவனை பார்த்தாப்புல மகாராஜில் எனக்காக வந்து ஒர்க் பண்ணி கொடுங்கணும் எந்த இடத்துல அவனுக்கு பிடிச்சிதுன்னு தெரியல எனக்கு கதை சொல்லும்போது கதை ரொம்ப நல்லா இருந்தது சரி என் வீட்லேயும் ஒரு அந்த வயசில் ஒரு பையன் இருக்கானே இவர் எது சொல்லவே இல்லை அப்படின்னு நினச்சேன் சரி ஓகே அப்படின்னு விட்டு நான் அப்புறம் செட்டில் வச்சு தான் சொன்னார் உங்கள் பையன் கரெக்டாக இருப்பான்னு நினைக்கிறேன்னு எனக்கு ஒரு மாதிரி சந்தோஷமும் இருந்தது ஆனால் பயமும் இருந்தது ஏன்னா அது அவன் எப்படி பண்ண போகிறானோ இல்லை அப்போ தான் காலேஜ் படிச்சுட்டு அப்போ தான் சேர்ந்துருந்தான் இப்போ எதுவாக இருந்தாலும் எனக்கு என் பையனுடைய முடிவுகளை அவனே எடுக்கணும் தான் நான் நான் அது இன்னும் அவருக்கு ஒரு முறை ஒன்று பதினாலு வயசு இருக்கும்போது செந்த படம் அடிக்கும்போது இப்போ ப ஏர்போர்ட்டில் மற்ற இடங்களும் அவனையும் பழக விட்டேன் அவனே வந்து சொன்னான் அப்போ நான் இன்னும் வளரலை என்னை தனியாக விடாது அப்படின்னு நான் வந்து என்று சொன்னான் இல்லை இல்லைடா அது பழங்குடியும் நான் நினச்சேன் ஏன்னா எங்கள் அப்பாவை நான் அப்படி தான் வளர்த்தார் ஸோ அதனால் அது ஹெய்டியாக வர ப்ராப்ளம்னு நினைக்கிறேன் நான் ஸோ இந்த விஷயத்தை அவனே ஹேண்டில் பண்ணதான்னு நினச்சேன் ஸோ அவனும் கதை கேட்டான் மாஸ்டர் சொன்னாங்க ரொம்ப பிடிச்சிருக்கு நாங்கள் இப்படி தான் இது ஆரம்பித்தது மற்றபடி அதுக்கப்புறம் நாங்கள் ரெண்டு பேர் எதுவும் படத்தை பற்றி பெருசாக பேசிக்கல ஏன்னா என் நிறையா புறந்தான் நிறையா பேசியிருக்கோம் வாழ்க்கையை பற்றி பேசியிருக்கோம் படிப்பை பற்றி பேசியிருக்கோம் நிறையா பேசியிருக்கோம் ரெண்டு பேரும் நான் என் பொண்ணு என் பொண்டாட்டி சில சமயம் எங்கள் வீட்டில் உட்காந்து பேசுகிறது வந்து ஒரு மணி நேரம் கான்வர்சேஷனாக ஓடும் என்னுடைய நான் நடித்த வேலை பார்த்த அனுபவங்களை உட்காந்து வீட்டில் பேசுவேன் நான் சில சமயம் வந்து சில சீன் பண்ணது அதோடய எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்ப நல்லாயிருக்கும் ஒரு ஐடியா வந்தது நல்லாயிருக்கும் அது நான் என் குழந்தைகளோட பகிர்றதுக்கு நான் ஆசைப்படுவேன் ஏன்னா என் தொழில் சினிமா தான் நாங்கள் தான் வேலை பார்க்குறேன் ஸோ அதனால் என் தொழிலோட அனுபவங்களை எப்படி இந்த மூளை இயங்குச்சு எப்படி வேலை பார்த்தேன் மற்றவங்க எப்படி வேலை செய்கிறாங்க இந்த மனித மனமும் இந்த மூளையும் எப்படி சிந்திக்குது அப்படிங்கிறது வந்து நான் என் தொழில் மொழி தான் சொல்லிக் கொடுக்க முடியும் மோஸ்ட்லி அப்படி தான் சொல்லி இல்லை அது டிஸ்கஷனாக இருக்கும் சொல்லுவேன் நானே எனக்கு பொண்டாட்டி பிள்ளைங்க இருக்குது வேலை இருக்குது கடன் சுமைகள் இருக்குது அப்புறம் பாதுகாப்பு சார்ந்த நிறையா சிந்திக்க வேண்டியது இருக்குது ஆனால் குழந்தைகளாக இருக்க உங்களுக்கு எந்த பாரமும் இல்லை அதனால் நான் பேசுகிற கருத்துக்களை கேட்டு உங்களுக்கு ஏதாவது இருந்தால் கூட என்று பகிர்ந்துக்கோங்க அது எனக்கும் உதவியாக இருக்கும் அப்படின்னு ஒரு ஜனநாயக முறையில் தான் டிஸ்கஷன் இருக்கும் மோஸ்ட்லி அது வயசுக்கு மேலே தான் வச்சுக்கிட்டேன் ஸோ அதனால் அவனுடைய விஷயங்களில் வந்து அவன் தான் தேர்ந்தெடுக்கணும் அது தான் முன்னாடி எடுத்துகிட்டு போனோம் பின்னாடியே வந்து எதையாவது சொல்லிக்கிட்டே இருந்து வளர்த்துக்கிட்டே இருக்கிறது இல்லை புள்ள ஒரு ஸ்டேஜ் மேலே அதுதான் வளர்ந்துட்டு போகணும் தான் நினச்சேன் அதனால தான் அவனுடைய பூஜைக்கு வரதும் மற்ற எந்த விஷயங்களும் பெருசு தலையிடலை ஷூட் நடக்கும்போது நான் போகல ஒரே ஒரு தான் போனேன் மாஸ்டர் அப்போது ஒரு விருது வாங்கினான்னு சொன்னாங்களா ஆஸ்காருக்கு இனியா ஒரு அந்த சமயத்தில் அவர் வாழ்த்துலான்னு போனேன் அப்போ தான் ட்ரெயிலரை பார்த்தேன் மற்றபடி எப்படா போகுதுன்னு கேட்பேன் அப்பா நல்லா போகுதுப்பா அப்படின்னு ஒரு சண்டை காட்சியில் ஏற்பட்ட ஒரு அந்த குரல்லாம் மாறி இருக்கும் பட் அவன் அதை ரொம்ப என்ஜாய் பண்ணான் அவன் நீ என்ஜாய் பண்ணுற இடம்னு கேட்டேன் நான் ரொம்ப என்ஜாய் பண்ணுறேன் அவ்வளோதான் தேவை வழியை மற்றபடி எனக்கு அவனுக்கான விஷயங்கள் அவனால் தேர்ந்தெடுக்க முடியும் அவன் முன்னாடி பார்த்துப்பான் தெரியும் அவன் ஒரு அடாப்டபிள் தான் மாற்றிக்கூடிய ஆள் தான் தன்னுடைய தவறுகளை செல்ஃப் அனலைஸ் பண்ணக்கூடிய ஒரு ஆள் தான் ஸோ அது அவனுக்கு இருக்கும்போது அவன் பொழைச்சிப்பாங்கிற நம்பிக்கை எனக்கு எப்பவுமே இருந்தது அதனால் எனக்கு எந்த கவலையமும் பயமும் இருந்ததில்லை ஸோ அவன் பார்த்துப்பான் எனக்கு தெரியும் பட் இந்த ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தவங்களுக்கு மிகப்பெரிய நன்றி மாஸ்டர் ரொம்ப நன்றி சின்ன வயசுலேருந்தே அவன் அவனுக்கு மாஸ்டர் தான் ரொம்ப பிடிக்கும் அப்படிப்பட்ட நான் சொல்லியிருப்பேன் ஒருவேளை நான் ஒரு படம் அமைஞ்சா இருந்தால் கூட அனல் அரசு மாஸ்டர் வச்சு ஒரு ஃபைட் எடுத்துக்க முடியுமான்னு எனக்கு தெரியாது ஸோ அவர் மூலமாக இந்த வாய்ப்பு உனக்கு அமைஞ்சதுங்கிறது அது பெரிய பார்க்க நான் சொல்லியிருக்கேன் ஸோ ரொம்ப ரொம்ப நன்றி மாஸ்டர் உங்களுக்கு மற்றபடி இன்றைக்கி வாழ்த்து பேசுகிற உங்கள் ரொம்ப நன்றி ரொம்ப உளமாற வாழ்த்து அதுக்கு நான் எவ்வளோ நன்றி சொன்னாலும் தகும் அது மாஸ்டர் உங்களுடைய ஸ்பீச் எதிர்பார்க்கலாம் மாஸ்டர் ஒரு பெரிய ஏதோ அரசியல் கட்சி மாதிரியோட ஸ்பீச் மாதிரி இருந்து மாஸ்டர் நல்லா இருந்துச்சு நான் நான் உங்களுடைய உங்களுக்கு தெரியும் பெரிய ஃபேன் உங்களுக்கும் சரி உங்கள் வீட்டுக்காரரும் சரி நீங்கள் ரெண்டு பேரும் அற்புதமான ஆக்டர்ஸும் சரி மனிதர்களும் சரி அது பெரிய வார்த்தை நீங்கள் வந்து உங்கள் பிள்ளையாக பார்த்து அதை வாழ சொன்னது இந்த படம் பார்த்தபோது உங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் நினைக்கணும் ஒரு பேசலாம் நினைக்கிறேன் சேத்த சாப்பிடு பேசும் பேசலாம் தெரியல நீங்கள் ரொம்ப பிரமாதம் எந்த கேரக்டர் எடுத்து பண்ணாலும் சரி அது ரொம்ப பிரமாதம் அம்மா எனக்கு உங்கள் பேர் தெரியாது ஆனால் அந்த படத்தில் ஒரு சில காட்சிகள்லாம் வந்து உங்களோட எக்ஸ்ப்ரெஷன் வந்து ரொம்ப பிரமாதமாக இருந்தது நான் மாஸ்டருக்கு நான் சொன்னேன் நான் அது அவ்வளோ சர்ப்ரைசிங்காக இருந்தேன் உங்களோட உங்களுடைய படங்கள்லாம் நீங்கள் பண்ணுறது ரொம்பவே நல்லா இருந்தது ப்ளீஸ் உட்காருங்க அபி உட்கார் அபி அல்ல உட்கார் நான் அவளை குழந்தையிலேருந்து பார்த்துட்டு இருக்கேன் தருமபுரியில் எனக்கு அக்கா பொண்ணாக நடித்தா இப்போ என் கூட வெப் சீரீஸ் நடிக்கிறாள் அவளுடைய வளர்ச்சி எனக்கு ரொம்ப சந்தோஷத்து கொடுக்குது எனக்கு உங்கள் பேரும் தெரியாதுமா வாழ்த்துக்கள் உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் சக்தி எல்லாருமே ஒருத்தர் விவேகா சார் சார் உங்கள் எல்லாருக்குமே என்னுடைய மிகப்பெரிய மனமார்ந்த நன்றி வந்த உங்களுக்கும் நன்றி சார் உங்களுக்கும் நன்றி சார் வினோத் சார் உங்களுக்கும் நன்றி எனக்கு வேற என்ன சொல்கிறதுன்னு தெரியல படம் நல்லா வந்திருக்கு என் என் குழந்தைக்கு இப்படி ஒரு அனுபவம் கிடைச்சதுக்கும் முதல் முதல்ல அவனை ஸ்கூலில் சேர்க்கும்போது எனக்கு ஒரு மாதிரி எப்படி அப்படின்னு இருந்தது இப்போ அந்த மாதிரி தான் நம்ம குழந்தை வந்து உலகத்தில் ஒரு கால் எடுத்து வைக்கும்போது ஒரு ஒரு நோவ் இருக்கும் பக்கத்தில் க்ரீன் பார்க்கில் என்னுடைய முதல் படத்தோட ஆடி லான்ச் நடந்தது அப்போது ஒரு மாதிரி ரொம்ப படப்படன்னு இருந்ததுனால இப்போ அதை விட பல மடங்கு படப்படன்னு இருக்கேன் பட் ஆனால் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன் ரொம்ப நன்றி வந்தவங்க அத்தனைக்கும் இந்த நாளுக்கு ரொம்ப நன்றி தேங்க்யூ ஸோ மச் இது என்னோட என் பொண்டாடிக்கு ரொம்ப பெரிய சந்தோஷம் அதனால் அவளுக்கு பேசுறது கொஞ்சம் கூச்சமாக இருக்கும் அதனால் அவளுக்கும் சேர்த்து நான் நன்றி சொல்லிக்கிறேன் என் மகளுக்கும் சரி எல்லோரும் சேர்த்து நான் உங்கள் எல்லாருக்கும் நன்றி சொல்கிறேன் தேங்க்யூ ஸோ மச் தேங்க்யூ எல்லாருக்கும் வணக்கம் சேதுபதி சாரோட படம் பண்ணுறேன் அதுக்காக நான் இங்கே வந்திருக்கீங்க நல்ல சூர்யா உனக்கால் மட்டும்தான் வந்திருக்கேன் எல்லாருமே நினைப்பாங்க ஓகே சேர்ந்து படம் பண்ணுறாங்க அதுக்கு அப்பாலாம் எனக்கு சொல்லவே இல்லை நீ சொன்ன வார்த்தைக்காக தான் வந்திருக்கேன் அனல் மாஸ்டர் மாஸ்டரோட நான் ஒரே ஒரு படம் தான் பண்ணியிருக்கேன் அந்த ஒரு படத்துலையும் ஒரே ஒரு ஃபைட்டு தான் ஆனால் இது வரைக்கும் ஒர்க் பண்ண மாஸ்டரில் ஒரு கிளாரிட்டியான தெளிவான என்ன ஷார்ட்டு தேவை அப்படிங்கிறத ஒர்க் பண்ணதில் ரொம்ப கிளாரிட்டியான ஒரு மாஸ்டர் மாஸ்டர் நீங்கள் உண்மையிலே நான் நிறைய பேர்கிட்ட ஃபைட் ஒர்க் பண்ணும்போதே சொல்லுவேன் எனக்கு ஏன்னா அஞ்சு நிமிஷம் எடுத்துகிட்டு அது மூணு நிமிஷம் எனக்கு சொல்லும்போது நான் அதை சொல்லிடுவேன் மூணு நிமிஷம் பொது மாஸ்டர் பொது மாஸ்டர்ன்னு தான் சொல்லுவேன் அது ஏழு நிமிஷம் ஆகி அப்புறம் எட்டு நிமிஷம் ஆகி அது மூணு நிமிஷம் ஆகி ஆனால் உங்கள் ஃபைட்டை மட்டும்தான் என்ன நினச்சமோ அது வந்து அவ்வளோ கதகளி கதைகளிப்படத்தில் அப்படி ஒரு தெளிவான மாஸ்டர் நீங்க அப்போ அந்த படமும் ஒரு தெளிவான படமாக தான் இருக்கும்னு நான் நம்புகிறேன் ஏன்னா அது ட்ரெய்லரை பார்க்கும்போதும் சரி ஃபைட்டை பார்க்கும்போதும் சரி இந்த படம் கண்டிப்பாக சார் படம் பார்த்துட்டாரு போல் சூர்யா படம் பாருங்கண்ணா அப்படின்னு சொன்னாப்போல்ல நாங்கள் வெளியில் மாட்டிக்கிட்ட பார்க்க முடியல அந்த இந்த இதை பார்க்கும்போதே இது ஒரு நல்ல கண்டிப்பா சூர்யா சேது சார் வந்து நான் ஃபஸ்ட்டு மீட் மீட் பண்ணது வந்து நான் பசங்க படம் கமிட்டியாக இருக்கும்போது அந்த மூஞ்சி எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்குது நைன்டி சிக்ஸ் ஃப்ரேம் தான் வந்து இவர் அந்த விமல் கேரக்டருக்கு நடிக்க வைக்கலாமா ஒன்று கொண்டாந்து உட்காந்துருந்தார் அந்த அந்த மூஞ்சியில் அவ்வளோ ஒரு இன்னசென்ட்டு தோற்று போன நம்ம ஜெயிச்சுருவோமா பல கேள்விகள் நானும் ஒட்டியை முஞ்சியோட உட்காந்துருக்கேன் அவரும் ஒரு ஒட்டி போன முஞ்சியோட உட்காந்து ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிட்டு இவர்கிட்ட எப்படி இல்லைன்னு சொல்கிறது ஏன்னா நான் நினச்சிருக்கேன் கேரக்டர் வேறு அப்போ நான் தெளிவாக சொல்கிறேன் சொல்லும்போது பரவாயில்ல சார் இதுக்குள்ளே ஏதாவது கேரக்டர் சின்ன கேரக்டர் இருந்தால் கூட நான் ஒரு சீன் ரெண்டு சீனோட பண்ணுறேன் சார் அவருடைய அதெல்லாம் ஏதாவது ஒரு சீனோ ரெண்டு சீனோ பண்ணி ஜெயிக்கணும் அப்படிங்கிற ஒரு முகம் ஆனால் இப்போ நான் சமீபத்தில் பழகும்போது ரொம்ப வியப்பாக பார்க்குறீங்க உங்கள் அப்பாவை ரொம்ப ரொம்ப வியப்பா ஏன்னா நான் பல ஹீரோக்கள்கிட்ட ஒர்க் பண்ணியிருக்கேன் அவ்வளவு கிளாரிட்டி அவ்வளவு மனிதாபிமானம் எல்லாமே இருக்கு ஆனா உடனே ஃபர்ஸ்ட் மீட் பண்ணும்போது உங்க அப்பா கிட்ட இருந்த இன்னசென்ட் எதுவுமே இல்லை பயங்கர கிளாரிட்டியா இருந்த நீ பயங்கர தெளிவா இருந்த எனக்கு டக்குனு உங்க அப்பா ஃபர்ஸ்ட் என்னை மீட் தான் எனக்கு நாவத்துக்கு வந்தது ஒன்னே நான் ஃபர்ஸ்ட் நம்ம ஷூட்டிங் ஸ்பாட்ல தான் பார்த்தேன் அவ்வளவு விவரமான பல நாட்கள் சினிமாவை பல விதமா கரைச்சி குடிச்ச ஒரு மனிதன் தான் எவ்வளோ மாஸ்டர் அந்த மாதிரி அவ்வளோ தெளிவாக பேசினான் உண்மையிலே உன்னை பார்க்கும்போது இவன் மிஸ் ஆக மாட்டான் அப்படின்னு எனக்கு தோணுது அது நான் படம் பார்க்கும்போது இந்த ஷார்ட்ஸு ஃபைட்டு பார்க்கும்போது சாங் சூப்பராக ஆடி இருக்க உங்கள் அப்பாவை விட நீ நல்லா ஆடி நான் சொல்லுவேன் உங்களை விட சூப்பராக இருக்கேன் சார் உண்மையாவே ஃபைட்டும் சூப்பராக பண்ணியிருக்கேன் சீன் பார்க்கல எப்படி நடிச்சிருக்கேன் அப்படிங்கிறது ஃபை பாட்டும் ஃபைட்டும் சூப்பராக பண்ணியிருக்கேன் நீ உங்கள் அப்பா மாதிரி நடிக்க கத்துக்கிட்ட அப்படின்னா உன்னை தவிர்க்க முடியாத என்னை ஹீரோ தான் உண்மையிலேயே சண்டை கோயில் படத்துல விஷால் சாரை பார்க்கும்போது என்ன ஒரு அந்த படத்தை பார்க்கும்போது ஒரு நம்பிக்கை கிடைச்சதோ அந்த நம்பிக்கை அதில் கிடைக்குது உங்க அப்பா கிட்ட இருக்கிற அந்த போராட்டத்தை வத்துக்கிட்டு உங்க அப்பா நடிச்ச பத்து படத்தை திரும்ப திரும்ப பார்த்தீங்கன்னாவே உனக்கு நடிப்பு சூப்பராக இருக்குது நல்லா நடிச்சிருப்பேன் நான் பார்க்காதனால சொல்றேன் திரும்ப திரும்ப அப்பா படத்தை பார்த்தீங்கன்னாவே நீ சிவா சார் சொல்றது மாதிரி சக்தி ஃபிலிம் ஆக்டர் சக்தி சார் சொல்றது மாதிரி நீ தவிர்க்க முடியாத ஹீரோ தான் கண்டிப்பாக வருவேன் நானும் உன்னுடைய ஒரு அண்ணனா ப்ரே பண்ணிக்கிறேன் நீ பெரிய இடத்துக்கு வரணும் ஏன்னா தமிழ் சினிமாவுக்கு நிறைய ஹீரோக்கள் வேணும் ஹீரோக்கு வந்து ரொம்ப கம்மியாக இருக்காங்க கண்டிப்பாக நீ பெரிய லெவலில் வரணும் சக்தி ஃபில் சார் சக்தி சார் தான் அவர் சிவா சார் சொல்கிற மாதிரி நீங்கள் ரொம்ப அதிர்ஷ்டமான ஆளு இந்த படமும் உங்களுக்கு பெரிய பெரிய படமாக அமையட்டும் தேவதர்ஷின் மேம் அண்ணா ஆனால் எல்லாருமே தெளி எல்லாருமே பார்த்த ஆட்களையாக பார்க்குறேன் நம்ம ஆட்களையாக பார்க்குறேன் ரொம்ப சந்தோஷம் உங்கள் எல்லாருக்கும் உண்மையிலே இந்த பசங்கள் ஒவ்வொரு முஞ்சியும் பார்க்கும்போது நிறைய ஃபியூச்சர் எல்லாருக்குமே இருக்குன்னு தோணுது எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் அது மிகப்பெரிய வெற்றி அடையட்டும் இதே இடத்துல சக்ஸஸ் மீட்டு நம்ம எல்லோரும் சந்திப்போம் நன்றி வாழ்த்துக்கள் நன்றி